Friends, இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான கீரை வடை தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பருப்பை ஒரு 3 டைமு கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. இதை நல்லா நம்ம தண்ணியில் ட்ரை பண்ணிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் மட்டும் எடுத்து இந்த தட்டில் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு இதில் சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இந்த பருப்பை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. இப்போ பருப்பு நல்லா அரைச்சிட்டு வந்துருக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அரைக்காத பருப்பை கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சை சின்னதாக இப்படி வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பச்சை மிளகாவை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடியாக நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாங்க. அதோட நம்ம வெட்டி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் சால்ட்டுங்க. வடை இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம எடுத்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கீரை வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வடையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்குன்னு கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.